வணக்கம் மகளே, welcome to keeripulla channel. Jacqueline உள்ளே போயிட்டாங்களா? நான் சொல்கிறேன் கீரி அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, அவங்க அந்த டோர் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க எவிக்டட் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ the biggboss என்ன சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டீங்க, பட் அது ரொம்ப டைட் சுச்சுவேஷன், அதாவது நீங்கள் ரொம்ப க்ளோஸ்டாக வந்திருக்கீங்க, அது நான் பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அங்கேயே பாவம் ஆல்ரெடி பிபி ஏறிச்சு Jacqueline. பிஃபோரே அவங்க ஜாக்லின்ட்ட கான்ஃபிடென்ட் இல்லை ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அழுவாங்க ப்ரொமோவில் வந்து தெரியும், நீங்கள் பார்க்கும்போது biggboss கேட்பாரு, ஒய் Jacqueline ஏன் அழுகுறீங்க போது, இல்லை எனக்கு நான் போயிட்டு ரிட்டர்ன் வருவானான்னு தெரியல அப்படின்னு சொல்லி. பட் அப்படி வரும்போது உள்ளே வந்த பிறகு இந்த மாதிரி சொல்லும் போது அது இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து ரொம்ப அதை ட்ரிகர் ஆகி அழுகுறாங்க. ஸோ ரொம்ப பாவம் எனக்கு தெரிஞ்சு. அதை வந்து அட்லீஸ்ட் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே இது பண்ணி மறுபடியும் உள்ளே கூப்பிட்டு சொல்லியிருந்தா கூட ஓகே. பட் இது உள்ளே வர வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று பேசி அது எமோஷ்னல் ஆக்கி ஏன் இவ்வளோ கண்டென்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அது ஒரு பெரிய இதாக இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த வீட்டில் எதுவுமே அந்த பணப்பட்டியை தொடக்கூட தைரியமான வீட்டுக்குள்ளே வந்தவங்களுக்கு ஃபயர் விட்றானுங்க சும்மா சௌந்தர்யாவுக்கு. அது எனக்கு இன்னும் சுத்தமாக புரியலை. I don't know இது எங்கே கொண்டு போய் சேர்க்கறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் ஃபயர் விட்டுக்கிட்டு இன்னும் சூப்பருங்க இது பண்ணுறது. Jacqueline வந்து அப்யூஸ் பண்ணுறது, Jacqueline கர்மா வந்துச்சு, கர்மா முடிஞ்சுச்சு, கர்மா கர்மாங்கிறானுங்க. தம்பிங்களா உங்களுக்கு கர்மா சனிக்கிழமை இருக்கு இருக்கு இருக்கு. இதெல்லாம் நான் அவங்க ரன்னர் வேற நினச்சிட்டு இருக்கானுங்க, இன்னர்லாம் சில பேர் நினச்சிட்டு இருக்கானுங்க, அதுவே இல்லை ரன்னர் நினச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு, விஷால தூக்கி ரன்னராக போட போறானுங்க. ஏன்னா பாருங்களேன் இது நடக்குதா இல்லைன்னு மட்டும். இந்த மாதிரி தான் போன சீசன்ல வந்து மணிச்சந்திரா போட்டானுங்க. ஸோ மணிச்சந்திரா கூட ஏதோ டிசர்வ்டு தான். பட் இந்த சீசன் அதே மாதிரி நடந்தா உண்மையிலே சொல்றேன் விஷால் வரட்டுங்கிறேன். ஏன் தெரியுமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக இவன் அட்லீஸ்ட் ஒரு எஃபர்ட் போட்டு எடுத்திருக்கான், ஓகேவா? இப்போ கடந்த ஒரு 2-3 டாஸ்க் நல்லா விளாண்டுருக்கான். அதனால அவன் கூட எனக்கு தெரிஞ்சு டிசர்வ்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஃபைனல்ஸ்ல டிசர்வ்டு இல்லை தான் போட்டானுங்க. அதுல யாரு அவன் ரன்னரு, செகண்ட் ரன்னர் யாரு, pavitra, pavitra சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்க சும்மா சௌந்தர்யா கொடுங்க, rayaan, அதுக்கப்புறம் சும்மா சௌந்தர்யா கொடுங்க. அப்போதான் இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஆர்டரு. ஸோ நான் சொல்லியிருக்க இந்த ஆர்டர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பாருங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்குது. என்னடா இது, இது முடிச்சு தொலைங்கடா, ஒரு மாதிரி இரிட்டேட்டாக ஆகிட்டு இருக்கடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் நேற்று எபிசோடு நான் பார்த்தேன், மாகாபா வர்சஸ் muthukumaran. அந்த டாக்கிங் வந்து செம்மையாக இருந்துச்சு. அவரோட அந்த சொன்ன விஷயங்கள், நான் ஏன் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இது இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கும்போது, இந்த சினிமா ஆசை இதெல்லாம் பார்க்கும்போது யார் மாகாபா எதுக்கு என்ன இன்டர்வியூ எடுக்கிறாரு அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பேசணும் அதுதான் அங்கே அவரும் பேசினாப்புல முத்தும். ஸோ அது ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு, ரொம்பவே கனெக்ட், ஐ மீன் ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு.
அவர் சொன்ன மாதிரி தான், எங்களை மாதிரி பையன், அதாவது என்னை பார்த்து ஒரு சில பேர் வருவான், குமரன் ஜெயிச்சுட்டான் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் வந்து நானும் வந்து இது பண்ணுறேன். குமரன் ஒரு ஆள் ஜெயிச்சா அது ஒரு ஸ்பார்க், பல பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ பல பேர் அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, கொஞ்சம் எஃபர்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடுவாங்க. முத்துனால பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. என்றைக்குமே கீழேருந்து மேலே வரந்தான் அகைன் கீழே உள்ளவனுக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஆல்ரெடி மேலே உள்ளவன் பண்ணவே மாட்டான். இது வந்து இது ஹிஸ்ட்ரி, இது மாற்றவே முடியாது. ஸோ அப்படின்னாலும் தான் முத்துவோட வின் அப்படிங்கிறது. இப்போது முத்து வின் பண்ணலனாலுமே பயங்கரமான ஒரு விஷயம். பட் வின்னுங்கிறது வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் அதில் இருக்குது, ஓகேவா? ஒன்ஸ் நம்ம ஏதோ ஒன்று விஷயத்த வின் பண்ணும்போது அது வந்து நம்ம ஒரு ஃபேமோ இல்லை இன்னொரு சப்போர்ட் கிடைக்கிறத விட அந்த வின் பண்ணிட்டா அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால தான் அதை அந்த இது வச்சுருக்காங்க எல்லாத்துலேயும் சரி. ஸோ அந்த ஒரு ஸ்பார்க்குங்கிறது அந்த வின்னிங்கில் தான் இருக்குது. ஸோ அது வின் ஆகியே தீரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முத்து ஃபேன்ஸ் நம்ம வந்து எங்கே இருக்கணும் அங்கே இருக்கும், பயங்கரமாக இருக்கும், பிரச்சனை இல்லை. இன்னும் அடுத்து இப்போ Jacqueline ஃபேன்ஸோட ஓட்டிங் வேறு ஆப்வியஸாக வரும், அது பார்த்துக்கலாம். 5% 2% அது ஆடான் தான் நமக்கு. நம்ம அது இல்லைனாலுமே நம்ம ஹையில் தான் இருக்கும். பட் சொல்கிறேன், அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ அப்படிங்கும்போது ஃபைனல் will be on அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த பயம், டிக்கு டிக்கு திக் திக்கு, கடைசி நிமிடங்கள், ஃபைனல் ட்விஸ்டா ஒன்றும் கிடையாது. எம்கே குமரன் வின், அவ்வளோதான். ரன்னருக்கு தான் நீங்கள் திக் திக் புக் புக் டக் டக் இதனால வச்சுக்கோங்க, அதர்வைஸ் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ ப்ரொமோ 2 பற்றியும், ஐ மீன் ப்ரொமோ 3 பற்றியும், Jacqueline எவிக்ஷன் பற்றியும் ஆல்ரெடி சொல்லியிருப்பீங்க. பட் ப்ரொமோ 2 பற்றி நீங்கள் ப்ரொமோ 3 பற்றி சொல்லுங்கள். ஸோ என்ன உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறது. அண்ட் ரொம்ப எமோஷன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்க போதுன்னு தெரியல. அண்ட் அகைன் muthukumaran, ஏன்னா அதுக்கப்புறம் க்ளோஸாக இருந்தது ஜாக்லின்ட்டா தான். எனக்கு புரியல, முத்து கூட க்ளோஸாக இருந்தால் ஒவ்வொருத்தரையும் இப்படி அனுப்புறீங்களா, எதுவும் சதி வேலையா அப்படின்னு தெரில. ஆனால் ஒரு பக்கம் Deepak ராணவ வென்றி. ஸோ இதெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And Muthukumaran armies assembles in comment section and subscribe and share this video. So next ஒரு சூப்பரான வீடியோட, சூப்பரான லைவோட, சூப்பரான அப்டேட் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் இந்த உங்களோட விடைபெறுவது உங்களுக்கு டாடா பாய், see you again. கண்டென்ட்டே இல்லைங்க, அதனால் என்ன.